வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் ஐம்பத்தி மூன்று. வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் பாடிக் கசிந்து உள்ளபோதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடிக்கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை, வேடர் மகளாகிய வள்ளியம்மையை ஆட்கொண்ட திருமுருகப் பெருமானை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து, உண்மையான அன்போடு மனம் உருகிப் பாடி உள்ளபோதே கொடாதவர், பொருள் உள்ளபோதே பொருளற்ற ஏழைகளுக்கு கொடாதவர்கள் பாதகத்தால் தேடி புதைத்து, தாம் நேர்மையற்ற வழியில் தேடிய செல்வத்தை மண்ணில் புதைத்து திருட்டில் கொடுத்து யாருக்கும் பயன்படாத வகையில் ஒளித்து வைத்திருந்த பொருளை திருடர்களிடம் பறிகொடுத்து விட்டு திகைத்து திகைத்து நின்று இளைத்து உடல் மெலிந்து வாடிக்கிலோசித்து மனம் வாட்டமுற்று துக்கமுற்று வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. தம் வாழ்நாளை வீணாக அழிப்பவர்களே ஆவர். நம் வாழ்நாளில் நியாயமான வழிகளில் பொருட்செல்வத்தை சேர்த்து ஏழை எளியவர்களுக்கு பங்கிட்டு பகிர்ந்து வள்ளிப்பிராட்டியை ஆட்கொண்ட முருகப்பெருமானை அன்போடு மனம் கசிந்து உருகிப் பாடி அவரது அருளை பெறுவோமாக. முருகப்பெருமானை உள்ளம் உருகி பாடி துதித்தால் மட்டும் போதாது, அதற்கு நம்மை தகுதிப்படுத்தும் விதமாக தேடிச் சேர்த்த செல்வத்தை தேவைப்படும் ஏழை பக்தர்களுக்கு பகிர்ந்தளித்து அவரது அருளை முழுமையாக பெறுவோமாக. வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் பாடிக் கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்திளைத்து வாடிக்கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. வாடிக்கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய் அன்பினால் பாடிக் கசிந்து உள்ள போதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்திளைத்து வாடிக்கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. வாடிக்கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே.